நாம் இந்த மனித குலத்தை தொடர முடியும். அப்ப இந்த மனித குலத்தை தொடர வேண்டுமென்றால் நிச்சயமாக நோய்தான் வரும். அதற்கு சாட்சியாக நீங்கள் எல்லாம் இப்போது இருக்கிறீர்கள். உங்களிடம் ஏதோ ஒரு நோய் இருக்கிறது. நீரிழிவு நோய், இரத்த அழுத்தம், சிறுநீரக பாதிப்பு, நெஞ்சடைப்பு, அதே போல புற்றுநோய். இந்த மண் நஞ்சாகிவிட்டது, உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த மூணும் போச்சுன்னா மனிதனுக்கு நோய் தான். இந்த மூணை சரி பண்ணணும்னா என்ன பண்ணணும்? இன்னைக்கு நாம் சாப்பிட்ற உணவு நஞ்சு கலந்த உணவு. நெருப்பில் போட்டு சுடுறது, கல்லில் போட்டு சுடுறது, எண்ணெயில் போட்டு சுடுறது, இது எல்லாமே மூன்றாம் தலைமுறை உணவு. அப்போ அதையும் தாண்டி இப்போ நாம் நாலாம் தலைமுறை உணவுக்கு வந்துருக்கிறோம். அது என்ன தெரியுங்களா? இப்போ இந்த நான்காம் தலைமுறை உணவு தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதுதான் பெருநோய்களுக்கு காரணம். ஃபாஸ்ட் ஃபுட்டை பன்னெண்டு மணிக்கு தின்னா நீ எப்படி ஆரோக்கியமாக இருப்ப? காலையில் நீ எந்திரிக்க மாட்ட. கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் தான் ஓட்டுவாங்க. இட்லி சாப்பிட்றோம்ல, இடியாப்பம், கொழுக்கட்டை, இப்போ இதெல்லாம் எதுலேருந்து வருது? ஆவியில் வேகுது. அப்போ நீங்கள் இரண்டாம் தலைமுறை உனக்கு வரலன்னா உங்களுக்கு நோய்ங்கிறது நிச்சயமாக வந்து போகாது. உங்களுடைய ஆயுள் குறையும், வாழ்நாள் குறையும். அதோடு இல்லை, உங்களுக்கு மலட்டுத்தன்மை வரும். உங்களுக்கு எதிர்காலத்தில் குழந்தை பெறக்கூடிய தன்மை இருக்காது. எழுச்சியோடு நடந்து கொண்டிருக்கிற முதலாம் ஆண்டு விதை திருவிழாவில் ஏற்பாடு செய்திருக்கிற நம்மாழ்வார் மரபு வேளாண் நடுவத்தினுடைய பொறுப்பாளர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற மரபு வழி உழவர்களே, இந்த திருவிழாவிலே விளைவித்த பொருளை இங்கே காட்சிப்படுத்தவும் விதைகளை பரவலாக்கவும் இங்கே அயராது உழைத்து கொண்டிருக்கிற அங்காடிகள் வைத்திருக்கிற மரபு வேளாண் உழவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கிற செந்தமிழ் மரபு வழி வேளாண் நடுவத்தின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி என்பது செந்துறை நகரில் முதன் முதலாக நடத்தப்படுகிற திருவிழாவாகும். இதற்கு முன்னர் அரியலூரிலே தொடர்ந்து எட்டு ஆண்டுகளாக இந்த திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில் இந்த செந்துறையில் நடப்பது வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாகும். இப்போ இறுதியாக பேசிய ஐயா கூட நான் இயற்கை வேளாண்மை செய்கிறேன் என்று சொன்னார். காலையிலிருந்து எல்லா பேசிய பெரும்பகுதி பேர் மரபு வேளாண்மையை கையில் எடுத்து உயிரோட்டமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திருவிழா எதற்காக நடக்க வேண்டும், ஏன் நடக்க வேண்டும் என்ற கேள்வி எல்லோரிடம் இருக்கிறது. மரபு விதை திருவிழா நடப்பதனுடைய முக்கிய நோக்கம் நம்முடைய விதைகள் அழிந்து விட்டது என்று சொல்லலாம். இருக்கிற விதைகளை பாதுகாத்தால்தான் நாம் இந்த மனித குலத்தை தொடர முடியும். அப்ப இந்த மனித குலத்தை தொடர வேண்டுமென்றால் நாம் விதையை கையில் எடுக்கணும். அப்ப இந்த விதை மரபு விதையாக இருக்க வேண்டும். இப்போது இருக்கிற வீரிய ஒட்டு விதைகள் ஒரு பத்து வருடங்கள் கழித்தால் அதனுடைய வீரியம் போய் முளைப்பு திறன் கெட்டுவிடும். அதிலே விளைகிற உணவுப் பொருளை சாப்பிட்டால் நிச்சயமாக நோய்தான் வரும். அதற்கு சாட்சியாக நீங்கள் எல்லாம் இப்போது இருக்கிறீர்கள். உங்களிடம் ஏதோ ஒரு நோய் இருக்கிறது. நீரிழிவு நோய், இரத்த அழுத்தம், சிறுநீரக பாதிப்பு, நெஞ்சடைப்பு, அதே போல புற்றுநோய், பல நோய்கள். இன்றைக்கி எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்டில் மருந்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அப்போ இதிலேருந்து நாம் விடுபடணும்னா நாம் மரபு வழி வேளாண்மை நோக்கி நகரணும். அப்போ நகரணும்னா என்ன பண்ணணும்? அதற்கு விதைகள் பரவலாகணும். அப்போ அந்த விதைகள் பரவலாகணும்னா என்ன பண்ணணும்? விதை திருவிழாக்கள் நடக்கணும். அப்போ தமிழ்நாடு முழுவதும் இந்த திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற முழக்கத்தோடு தமிழ்நாடு முழுவதும் இந்த தேதியில் பல ஊர்களில் நடக்கிறது. இது இந்த ஆடிப்பட்டத்தோடு நிறைவு பெறும். பிறகு வெவ்வேறு வடிவங்களில் இந்த திருவிழா நடக்கும். இப்போ அடுத்த அரியலூரில் மரபு உணவு திருவிழா அப்படின்னு மரபு திருவிழா நடத்த போகிறாங்க. பல ஊர்களில் உணவு திருவிழா நடத்துகிறாங்க. பல ஊர்களில் நம்மாழ்வாருடைய நினைவு நாள் கூட்டம் நடக்குது. பல இடங்களில் பயிற்சி நடக்குது. அப்படி இதையெல்லாம் எதை நோக்கி போகுதுன்னா, நம்முடைய முன்னோர்கள் தாத்தா காலத்திலே வாழ்ந்த வாழ்க்கையை திரும்ப பெறப்போகிறோம் என்ற அடிப்படையில் தான் இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். இந்த மண் நஞ்சாகிவிட்டது, உங்களுக்கெல்லாம் தெரியும். அடுத்து தண்ணி கெட்டு விட்டது, காற்று மாசடைந்து விட்டது. இந்த மூணு போயிட்டுது. ஒன்று மண்ணு போயிட்டுது, அடுத்து தண்ணி போச்சு, அடுத்து காற்று போயிட்டுது. இந்த மூணும் போச்சுன்னா மனிதனுக்கு நோய் தான்.
இந்த மூணை சரி பண்ணணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல நாம் பாரம்பரிய உணவு முறைக்கு வரணும். அதில் முதன்மையாக நம்ம நோய்கள்லேருந்து விடுபடணும்னா நம்முடைய உணவு பழக்க வழக்கத்தை மாற்றணும். நான் சுருக்கமாக சொல்லி முடிச்சிடுறேன். இன்றைக்கி நாம் சாப்பிட்ற உணவு நஞ்சு கலந்த உணவு. அது நிறைய சொல்லலாம், இங்கே நிறைய பேர் பேசியிருப்பாங்க. சுருக்கமாக சொல்கிறேன். அதாவது நம்முடைய உணவு பழக்கம் என்பது நான்கு தலைமுறையை கடந்து விட்டோம். நான்கு தலைமுறைன்னா என்ன? ஒன்று இயற்கை உணவு. இயற்கை உணவுனா உங்களெல்லாம் தெரியும். என்னெல்லாம் கிடைக்குதோ, எதெல்லாம் உங்களுக்கு விளையுதோ அதை அப்படியே சாப்பிட்றது தான் இயற்கை உணவு. அடுத்து இரண்டாம் தலைமுறை உணவு, அது என்ன? அது வேக வச்ச உணவு. நாம் தண்ணியில் வேக வைக்கிறோம் பாருங்க, ஆவியில் வேக வைக்கிறோம் பாருங்க, அது இரண்டாம் தலைமுறை உணவு. அடுத்து மூன்றாம் தலைமுறை உணவு, அது என்ன? அது சுட்டுறது, அதாவது நெருப்பில் போட்டு சுடுறது, கல்லில் போட்டு சுடுறது, எண்ணெயில் போட்டு சுடுறது, இது எல்லாமே மூன்றாம் தலைமுறை உணவு. அப்போ அதையும் தாண்டி இப்போ நாம் நாலாம் தலைமுறை உணவுக்கு வந்துருக்கிறோம். அது என்ன தெரியுங்களா? ஏற்கனவே நாம் ஆவியில் வேக வச்சோம்ல, அந்த ஆவியில் வேக வச்ச உணவை காய வச்சு மறுபடியும் கல்லில் போட்டு சுடுறது, இல்லைன்னா எண்ணெயில் போட்டு சுடுறது. இப்போ இந்த நான்காம் தலைமுறை உணவு தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதுதான் பெருநோய்களுக்கு காரணம். இங்கே முன்ன பேசிய ஐயா ஒருத்தர் சொன்னார், ஃபாஸ்ட் ஃபுட்டை பன்னெண்டு மணிக்கு தின்னா நீ எப்படி ஆரோக்கியமாக இருப்ப? காலையில் நீ எந்திரிக்க மாட்ட, கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் தான் ஓட்டுவாங்க. அப்போ நீங்கள் நான்காம் தலைமுறை உணவை நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. அப்போ அதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும். இப்போ நான்காம் தலைமுறை உணவுன்னா நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்? கடையில் விற்கிது பாருங்க ஃபாஸ்ட் ஃபுட்டு, அதே போல் லேசுன்னு ஒரு பொருள் விற்கிறான். அப்புறம் இந்த கறி கடைக்கெல்லாம் போனீங்கன்னா சவர்மான்னு ஒரு பொருள் விற்கிறான். அந்த கறியை சத்தி சத்தி கொடுத்துக்கிட்டே இருப்பான். இப்போ இதெல்லாம் நான்காம் தலைமுறை உணவு. இந்த உணவுங்க நீக்கலைன்னா உங்களுக்கு மரணம் நிச்சயம். எந்த கொம்பனாலும் எந்த கடவுளும் உங்களை உங்களுடைய சாவை தடுக்க முடியாது. அப்போ நான்காம் தலைமுறையிலேருந்து நீங்கள் வெளியில் வரணும். வெளியில் வரணும்னா என்ன பண்ணணும்? மூன்றாம் தலைமுறை உணவு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது என்ன தெரியுங்களா? நீங்கள் எண்ணெயில் போட்டு சொல்கிறீங்கல்ல, அது கல்லில் போட்டு சொல்கிறீங்க. கல்லில் என்ன போடுறீங்க? தோசை போடுறீங்களா? முக்கியம் போடுறீங்களா? இதெல்லாம் வந்து கல்லில் போட்டு சொல்கிறது. இந்த மூன்றாம் தலைமுறையும் அந்த நான்காம் தலைமுறை உணவு கெடுதல். இந்த ரெண்டுலேருந்து நீங்கள் வெளியே வரணும். வெளியே வரணும்னா எதுக்கு வரணும்? இரண்டாம் தலைமுறை உணவுக்கு வரணும் நீங்கள். அது என்னது? அது ஆவியில் வேகிறது.
தண்ணீரில் வேக வைக்கிறது. இது ரெண்டு தான். தண்ணியில் என்ன வேகுது? அரிசி சோறு. நாம் சாப்பிட்ற சோறு எல்லாமே தண்ணியில் வேகிறது தான். அப்போ அதுக்கு தாண்டா இட்லி சாப்பிட்றோம்ல, இடியாப்பம், கொழுக்கட்டை, இப்போ இதெல்லாம் எதுலேருந்து வருது? ஆவியில் வேகுது. அப்போ நீங்கள் இரண்டாம் தலைமுறை உனக்கு வரலன்னா உங்களுக்கு நோய்ங்கிறது நிச்சயமாக வந்து போகாது. உங்களுடைய ஆயுள் குறையும், வாழ்நாள் குறையும். அதோடு இல்லை, உங்களுக்கு மலட்டுத்தன்மை வரும். உங்களுக்கு எதிர்காலத்தில் குழந்தை பெறக்கூடிய தன்மை இருக்காது. அப்போ இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நாம் தலைமுறை கடந்த உணவிலிருந்து பின்னோக்கி வரணும். இந்த இரண்டாம் தலைமுறை உணவை நீங்கள் சாப்பிடுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இயற்கை உணவுக்கு வாங்க. இயற்கை உணவுன்னா உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி கிடைக்கிறத அப்படியே சாப்பிட்லாம். பழங்கள் அப்படியே கிடைக்குது. அடுத்து நீங்கள் இப்போ இங்கே இந்த காய்கறிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சமைக்காத உணவுன்னு கொடுக்குறாங்க. அடுப்பில்லாத சமையல் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்தாச்சு. அப்போ நீங்கள் இந்த கிடைக்கிற பொருளை ஒரு கூட்டாக நறுக்கி கலவையாக போட்டிங்கன்னா சாப்பிட முடியும். அப்போ நீங்கள் இயற்கை உணவுக்கும், அதாவது இரண்டாம் தலைமுறை உணவுக்கும், அந்த இரண்டு தலைமுறை உணவுக்கு நீங்கள் வந்தாதான் நோயிலிருந்து விடுபட முடியும் என்பதை இந்த கருத்தை வலியுறுத்தி இந்த திருவிழா என்பது தமிழ்நாடு முழுவதும் நடைபெற வேண்டும். அதற்கு இந்த செந்துறை நகரிலே நடந்த இந்த திருவிழா என்பது முன்னுதாரணமாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.